ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன் தான் வந்திருக்குங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். சூப்பராக செம்ம இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மோனோ காட்டன் சாரீஸ் தான். வெயிலுக்கு வந்து இந்த மோனோ காட்டன் நல்லா அழகாக இருக்கும். நார்மலாக ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் முடிய போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எப்பயும் சொல்கிறது தான், சாரி அடுக்கி வச்சுருந்தாலும் ஹேங் பண்ணி விட்டுருந்தாலும் நம்ம எடுத்து பார்க்கணும். ஏன்னா அதை கால் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ளெயினாகவும் இருக்குது. இந்த மாதிரி ப்ளெயினாக இருக்குது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாடல் ரேட்டில் வரும். தனித்தனி டிசைன் போட்டிருப்பாங்க பாருங்களேன். இது ரொம்ப லைட் கலராக இருந்துச்சு, தீப்டி கலரில் இருந்துச்சு. இதில் ப்ளெயினாக வேணுன்றவங்க ப்ளெயினாக எடுத்துக்கலாம். சிம்பிளாக ஒரு பார்டர் வச்சுட்டு, இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு ஃபுல்லாக டிசைன் வரணும் அங்கங்கே சொன்னாக்க அந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் தான். இது கத்திரிப்பு கலர் லைட்டு கலரில் இருக்குது. டிசைன்ஸ் வந்து இல்லை, ஒன்லி பார்டரும் முந்தியும் அண்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் இந்த சாரி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த மேலே கீழே வச்சுருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மோனோ காட்டன் சாரீஸ் தான். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டூலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் சிக்ஸ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் போட்டிருக்காங்க. நம்ம எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்கு மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமது சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. இங்கே வர்ற சாட்டர்டே சண்டே ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்து இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் வாங்கிட்டாங்க. கண்டிப்பாக அந்த செக்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக உங்கள்கிட்ட இந்த மாதிரி சாரி இல்லைன்ட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த பிளெயின் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும், சைனிங்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டே டைம் கட்டுறது. இப்போ பார்க்குறோம்னா டிசைன் போட்டது ஃபுல்லாக. இது பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது சினேகா கலர். இதெல்லாம் செக்குடு மாடல் போட்டிருப்பாங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும், அங்கங்கே இருக்கும். அந்த எல்லோ கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு, எடுத்து பார்த்துட்டு எல்லோ வித் பெங்கனி கலர். இது உங்களுக்கே தெரியும். சினேகா வந்து இந்த மாதிரி சாரீஸ் நிறைய கட்டிட்டு வருவாங்க. நிறைய உங்களுக்கு விளம்பரத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய போஸ்ட் பண்ணிருப்பாங்க. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஒரு டெம்பிளுக்கு போனோம்னா கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த வெட்டிங் டேயோ தீபாவளியோ உங்களுக்கு பிடிச்ச கோயில் திருவிழாவோ கட்டிட்டு போங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கலர் காம்பினேஷனு. அந்த ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் வர மாதிரி அந்த கலரில் கிடைக்குதுன்னா அதுவே உங்களுக்கு பெரிய விஷயம். இது லைட்டு கலரில் இருந்துச்சு, கத்திரிப்பு கலரில். இதுக்கு வந்து ப்ளவுஸும் பல்லும் வரும். இந்த இப்போ பார்க்குறீங்களா, இதுக்கு வந்து ஒயிட் கலரில் சாரி, பிங்க் கலரில் பல்லு, பிங்க் கலரில் வந்து பார்ட்ரு. ஒரு ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே கலரில் இருக்கும் பார்டரும் பல்லும் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ப்ளவுஸ் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு அட்டாச்சாக இருக்கும், அதனால் ரன்னிங்லேயே இருக்கும் அதே கலரில். ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா முந்தியும் பார்டரும் ஒரே மாதிரி இருக்கும்.
எனக்கு இந்த பிளெயின் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதவே பார்த்துட்டு இருந்தேன், சூப்பராக இருக்கேப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி ரெண்டு சாரி எடுத்துதான் விரித்து தான் பார்ப்போமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். வேறு ஒரு டிசைனில் இருந்துச்சு. பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் மாதிரி இப்போ ரேட்டும் அப்படி தான் தெரியும் உங்களுக்கு. அதான் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக இருக்குங்க. பார்ட்டி வியர்னு சொன்ன மாதிரி இருக்குது. ஆல்ரெடி பார்ட்டி வியர் சாரீஸ் போட்டிருப்பேன் நான். நீங்கள் இப்போ முன்னாடி போட்டிருக்க அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது. இப்போல்லாம் ரொம்ப அழகான கலெக்ஷன் வருது. நம்ம கட்டினா ஸ்லிம்மாக இருக்கும் மாதிரி இருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான். இல்லாட்டி நான் சொல்லுவேன் எப்பவுமே நல்லா குண்டு குண்டுன்னு காட்டும், அந்த பனாரஸ்லாம் காட்டும், அந்த மாதிரி இது காட்டாது. ஸ்லிம்மாக காட்டும், மோனோ காட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த செக்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு கலர் சாரியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா தீப்டி கலரில் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பார்டரும் தீப்டி கலர்லேயே இருக்கும். எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. தீப்டி கலர்லேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ளவுஸும் அந்த முந்தியும் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கு சுண்ணாம்பு கலரில் இருக்கும். ஆனால் ப்ளவுஸும் முந்தியும் வரும். அந்த சுண்ணாம்பு கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் மாதிரி இருக்கும். அது பட்டு ரோசான்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி நல்ல ஸ்மெல் வரும் வரும் பாக்கு மாதிரி அந்த மாதிரி தீப்டி கலர்லேயே பார்ட்ரு எம்ப்ராய்டிங்கு. அது பார்த்தீங்கன்னா பார்டர்னா எம்ப்ராய்டிங்கு. இது வந்து நீங்கள் ப்ளெயினாகவே பார்த்தீங்கன்னா பின் குத்தி கட்டிக்கலாம். நைட் டைம் கட்டிட்டு போனீங்கன்னா வேறு level. Night time and lighting அந்த மாதிரி இடத்துல ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க. கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் எப்பயும் சொல்கிறதான், டார்க் கலர் கட்டினீங்கன்னா ஆன் கேமரா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவேன். நம்மளாம் ஆன் கேமராவில் வரணும்ல, அதனால் சரின்னு சொல்லிட்டு சரி இந்த கலர் எடுப்போம்னு சொல்லி எடுத்துட்டேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்தா க்ரீன் வித் பிங்க்கு. இந்த பிங்க்கு நல்லா அழகாக இருந்துச்சு. ஆல்ரெடி க்ரீன் பிங்க் காம்பினேஷன் நிறையா வரும். ஆனால் இப்போ பார்க்குறது வந்து பிஸ்தா க்ரீனும் பிங்க்கும். இது நல்லா அழகான பிங்க்கு. ஒரு என்ன பஞ்சு மிட்டாய் செந்திர லிப்ஸ்டிக்கில் வரும் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கோபுரங்கரை போட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் வரும். இதே தான் ப்ளவுஸ், இதே க்ரீன் வித் பிங்க்கு. இதில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணி செவன்ட்டி பாயிண்ட் எடுத்து கட் பண்ணி நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிற வேண்டியது தான். அழகாக இருக்கும். இதுவும் ஃப்ளோட்டிங் விட்டு நீங்கள் கட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே அழகாக இருக்கும். கட்டிட்டுலாம் போனால் ரொம்ப ஸ்லிம்மாக வர காட்டும். அந்த மெட்டீரியல் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப பஃப்னு இருக்காது. அதான் நான் காட்டிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ப்ளவுஸ் எல்லாம் ரன்னிங்லேயே வந்துருங்காண்டாங்க. இந்த கோடு போட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கு முந்தி, இந்த ப்ளவுஸு இதெல்லாம் இதிலே ரன்னிங்லேயே வரும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப அழகான டிசைன்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் இருக்குது காட்டன் சாரீஸில். உங்களுக்கு சொன்ன மாதிரி சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. எல்லா ஊர்லேயும் சம்மர் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் மதுரையில் பார்த்தா இன்னும் வெயில் அதிகமாக இருக்கும். அதில் நிறைய காட்டன் சாரீ கலெக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது என்ன சொல்கிறது, அஜந்தா ப்ளூவும் இல்லாமல் க்ரீனும் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்விம்மிங் பூல் கலரில் இருக்கும் அந்த கலரும். இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு வாட்டர்மெலன் பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் என்னமோ லைட்டாக தெரியுது உங்களுக்கு பிங்க்கு, சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி இந்த கலர் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி எடுத்து வச்சு பார்த்தா அது அஜந்தா ப்ளூ. இது வந்து ஸ்விம்மிங் பூலில் வருதுல அந்த ப்ளூ அழகாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. கம்மி ரேட்டில் வரும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வரும். Two hundred, one ninety five, one two two twenty five அந்த ரேஞ்சில் கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. இந்த வெயிலுக்கு ஜாப் பண்ண போகிறீங்க, டெய்லி சாரி கட்டிட்டு போகிறீங்கனாக்கா இந்த மாதிரி ரேட்டில் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சூஸ் பண்ணி ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக வீவர்ஸ் பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்பயும் சொல்கிறதாங்க, இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.